குறித்த வழக்கு மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாத்தின் உறுப்பினரான நீதிபதி சுஜீவ நிஷங்க முன்னிலையில் இன்று விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கை விசாரணை செய்யும் மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாமில் நிலவும் வெற்றிடங்களுக்காக பிற நீதிபதிகள் இதுவரை பெயரிடப்படவில்லை என சுஜீவ நிஷங்க தெரிவித்தார். குறித்த நீதிபதி பதவிக்கான வெற்றிடத்திற்காக விரைவில் நீதிபதிகள் நியமிக்கப்படுவார்கள் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்த அவர், அதுவரை வழக்கை ஒத்திவைப்பதாக குறிப்பிட்டார். வழக்கின் பிரதிவாதிகளாக கிரித்தலை ராணுவ முகாமின் முன்னாள் கட்டளை அதிகாரி ஷம்மி குமாரரத்ன உள்ளிட்ட இராணுவ புலனாய்வு பிரிவின் உறுப்பினர்கள் 9 பேர் பெயரிடப்பட்டுள்ளனர். அவர்கள் பகிரங்க நீதிமன்றில் இன்று ஆஜராகியிருந்தனர். 2010ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25ஆம் திகதி அல்லது அதற்கு அண்மைய தினம் ஒன்றில் கிரித்தலை, ஹபரண, கொட்டாவ ஆகிய பகுதிகளில் பிரதிவாதிகளினால் மேலும் பெயர் குறிப்பிடப்படாத தரப்பினருடன் இணைந்து ரகசியமாக சிறைப்பிடிக்கும் நோக்குடன் ஊடகவியலாளர் பிரகித் எக்னலிகொடவை கடத்திச் சென்றமை, மரணத்தை ஏற்படுத்தியமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் சட்டமா அதிபரினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
අද දිනේ නැවත දිනයකට කල් ගියා.
மீண்டும் மற்றுமொரு திகதிக்கு இன்று பிற்போடப்பட்டுள்ளது.
මොකද මීට වාර දෙකකට පෙර සිට යළිත් වතාවක් මේ නඩුවේ විනිසුරුවරුන් නැති වෙලා තියෙනවා.
ஏனென்றால் 2 வாரங்களுக்கு முன்பு இருந்து மீண்டும் வழக்கின் நீதிபதிகள் இல்லாமல் இருக்கின்றார்கள். தற்போது மூவரடங்கிய நீதிபதிகள் குழாத்தில் ஒரு நீதிபதி மாத்திரமே இருக்கின்றார்.
ඒ කියන්නේ මේ වෙනකොට විනිසුරුවරයා ඉන්නේ ත්‍රිපුද්ගල මහාධිකරණයේ එක් විනිසුරුවරයෙක් විතරයි ඉන්නේ.
அந்த காரணத்தின் அடிப்படையிலேயே அண்மைய திகதிக்கு பிற்போடப்பட்டுள்ளது. டிசம்பர் 5ஆம் திகதிக்கு பிற்போடப்பட்டுள்ளது.
ඉතින් ඒ හේතුව මත තමා ළඟ දිනයකට කල් ගියේ දෙසැම්බර් මාසේ 5 වෙනිදාට.